இந்த உலகத்துல நம்ம நம்ப முடியாத எக்கச்சக்கமான இடங்கள் இருக்கு. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, என்னடா இங்கெல்லாம் கூடவா மனுஷங்க வாழுவாங்க அப்படின்னு உங்களையே ரொம்ப ஆச்சரியப்படுத்த போகுது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். China's cliff village. இந்த உலகத்துல மலைகளோட உச்சியில கோவில்கள் இருக்கும். அதுக்காக செங்குத்தான படிக்கட்டுகளை மலையிலேயே செதுக்கி வச்சிருப்பாங்க. ஒரு வாட்டி ஏறி மேலே போயிட்டு கீழே வரதுக்குள்ள உயிரே போயிடும். பட் சைனாவில் ஒரு ஊரே இந்த மாதிரி தான் இருக்கு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களோட தினசரி வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. தினமுமே இந்த த்ரில்லிங்கான செங்குத்தா இருக்கக்கூடிய படிக்கட்டுகளை ஏறி தான் ஆகணும். மலையோட உயரத்துல இந்த வீடுகள் எல்லாமே இருக்கு. ஸ்கூல் போகிறதுக்காக இருக்கட்டும், இல்ல சாப்பாடு வாங்குறதுக்காக இருக்கட்டும், இல்ல வீட்டு பொருட்கள் வாங்குறதுக்காக இருக்கட்டும், தினமுமே இந்த செங்குத்தான மலைகளை மக்கள் ஏறி இறங்கிக்கிட்டு தான் இருக்காங்க இன்னைக்கு வர. பட் 200 ஆண்டுகள் பழமையானது தான் இந்த வில்லேஜ். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே இங்கே வாழக்கூடிய நிறைய மக்கள் முடியலடா சாமி அப்படின்னு கவர்மெண்ட் கிட்ட கெஞ்சி கூத்தாடி இப்போ சைனா கவர்மெண்ட் சில பேருக்கு இங்க மலை அடிவாரத்துல வீடுகள் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 10-15 வருஷத்துல எல்லாருக்குமே மலை அடிவாரத்திலேயே வீடு வந்துடும். ரொசினா ஃபவிலா. பிரேசில்ல ரியோ டி ஜெனீரியோ அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அந்த மாகாணத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்லம் ஏரியா தான் இந்த ரொசினா ஃபவிலா. ஃபவிலா அப்படின்னா ஸ்லம்னு அர்த்தம். நீங்க ஹாலிவுட் தொடங்கி நம்ம கோலிவுட் வரைக்கும் ஆக்ஷன் மூவிஸ் பார்க்குறவங்களா இருந்தா கண்டிப்பா இந்த இடத்த நீங்க பார்த்திருப்பீங்க. எக்கச்சக்கமான ஃபைட் சீன்ஸ் இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. இது ஒரு மலை சரிவான இடம். அந்த சரிவுல நெருக்கமா அடுக்கு அடுக்கா நூத்துக்கணக்கான வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. அதுவும் எல்லாமே மாடி வீடுகள். இங்க இருக்கக்கூடிய வீட்டோட சுவர்களா இருக்கலாம், இல்ல குட்டி குட்டி தெருக்கள்ல இருக்கக்கூடிய சுவர்கள்லையும் பிரேசில் நாட்டோட தேசிய கொடி, இல்ல ஃபேமஸ் பெயிண்டிங்ஸ், இல்ல பிரேசில்ல நடக்கக்கூடிய பல பிரச்சனைகள்லாம் இவங்க வரைஞ்சு வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல சட்ட ஒழுங்கு அப்படின்றது சுத்தமா கிடையாது. ஸோ சுற்றுலா பயணிகள் இந்த இடத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. Floating village in Cambodia. வெனிஸ்ல ஒரு இடம் இருக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு மொத்த சிட்டியும் தண்ணிக்கு மேல கட்டியிருப்பாங்க. ரோடு, ஹோட்டல், ஹவுஸ், பிரிட்ஜ் எல்லாமே ஒரே அஸ்திவாரத்தில் இருக்கும். ஆனால் கம்போடியால ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளும் தனித்தனியாக தண்ணீருக்கு மேலே கட்டப்பட்டிருக்கு. இந்த வீடுகள் குட்டி குட்டியாக அழகாக பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அதனாலேயே படகுல இங்கே நிறைய பேர் வராங்க. பட் இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சோக கதை இருக்கு. இந்த வீடுகளில் வாழக்கூடிய பெரும்பாலான மக்கள் வியட்நாம் மக்கள். 1863ல இருந்து 1953 வரைக்கும் கம்போடியா பிரெஞ்சோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. ஸோ அந்த டைம்ல வியட்நாம் மக்கள் கம்போடியாக்கு இடம்பெயர்ந்து வந்தாங்க. அந்த டைம்ல அங்க இருந்த அரசாங்கமும் சுத்தமா சரியே கிடையாது. எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருந்துச்சு. ஸோ இந்த மக்கள் எல்லாரையும் அகதிகளா பிடிச்சிட்டு வந்து கைதிகளை ட்ரீட் பண்ணி அடிமைப்படுத்தி மிகப்பெரிய துன்பங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆளாக்கியிருக்காங்க. ஒரு வழியா இந்த பிரச்சனைகள் சண்டைகள் எல்லாமே ஒரு சமயத்துல முடிஞ்சு வேற ஒரு அரசாங்கமும் அமைஞ்சிச்சு. பட் இந்த வியட்நாம் மக்கள் ஏற்கனவே கம்போடியால செட் ஆனதுனால இவங்களால திரும்ப போக முடியல. ஸோ வியட்நாம் மக்கள் கம்போடியால தான் இருந்தாங்க. ஆனா கம்போடியா அரசாங்கம் இந்த மக்கள் யாரையுமே சுத்தமா கவனிக்கல. கம்போடியா குடியுரிமை கொடுக்கறதுக்கும் இவங்க ரெடியா இல்லை. ஸோ இவங்களால நிலங்கள் எதுவும் வாங்கவும் முடியல, ஒரு நல்ல வேலைக்கு போய் இவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை உயர்த்தவும் முடியல. அதனால தான் இந்த மாதிரி தண்ணீருக்கு மேல வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க.
யாக்கட்ஸ் ரஷ்யாவோட சைபீரியாவில் இருக்கக்கூடிய ஒரு குளிரான இடம் தான் இந்த யாக்கட்ஸ். அடிக்கிற வெயிலுக்கு அங்கேயே போய் செட்டில் ஆயிடலான்னு உங்களுக்கு தோணுனாலும் இங்கே வாழ்றது ஒன்றும் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. குளிர் நேரத்தில் இந்த ஊரோட வெப்பநிலை -36 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கு. அட இதை விடுங்க, கிட்டத்தட்ட -60 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இங்கே பதிவாயிருக்கு. அந்த டைம்ல எத்தனை உயிர் போயிருக்குன்னு என்னால் சொல்ல முடியல. இவ்வளோ குளிரான இடத்துல இன்னைக்கு வர 3 லட்சம் மக்கள் இங்கே வாழ்றாங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? இங்கே உங்களால் மேகி சமைக்க முடியாது, ஒரு எக் பாயில் பண்ண முடியாது, சிக்கன் கிரேவி வச்சா கூட அது அப்படியே ஃப்ரீஸ் ஆயிரும். இந்த இடம் ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய குளிர் ஒன்றும் கிடையாது. இங்கே எக்கச்சக்கமான டைமண்ட் மைன்ஸ் இருக்கு. இந்த 3 லட்சம் மக்கள் இங்க வாழ்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இதுல பாதி பேர் இந்த டைமண்ட் மைன்ஸ்ல தான் வேலை பார்க்கறாங்க. இங்க இவங்களுக்கு சேலரியா நிறைய காசும் கொடுக்கப்படுது. ஹேங்கிங் டெம்பிள் ஆஃப் ஹெங்ஷன் சைனாவோட தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட் தான் இது. ஹேங்கிங் டெம்பிள்ன்ற பேருக்கு ஏற்ற மாதிரியே இந்த டெம்பிள் மலையில தொங்கிக்கிட்டு தான் இருக்கு. மலையில தொங்கிட்டு இருக்கே, கால் வச்சா விழுந்துருமோ அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்லை. கிட்டத்தட்ட 40 ரூம்ஸ், 3 பூஜை ரூம்ஸ், நடந்து போறதுக்கு தாராளமான இடம் வசதி அப்படின்னு சூப்பராகவே இருக்கும். இந்த டெம்பிள் ஏன் உலக ஃபேமஸ் அப்படின்னா புத்திசம், டயோயிசம், கன்ஃபியூசியனிசம் அப்படின்னு இந்த 3 ரிலிஜியன்ஸையும் ஒன்னா ஒரே இடத்துல கத்துத்தர ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய ஒரு புனித இடமா தான் இது இருக்கு. எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாம மலையை குடஞ்சி துளைகளை உருவாக்கி அதுல தூண்களை எழுப்பி தான் இந்த கோவிலையே கட்டியிருக்காங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த கோவிலை கட்டி முடிச்சாச்சு. இன்னைக்கு வரை தொடர்ந்து ஒரு சக்சஸ்ஃபுல் கோவிலா சூப்பரான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாவும் இந்த ஹேங்கிங் டெம்பிள் இருந்துட்டு வருது. ஃப்ரீடம் கோ கனடால பிரிட்டிஷ் கொலம்பியா அப்படின்ற ஒரு இடம் இருக்குல்ல, அங்கதான் ஒரு மேன்மேட் ஐலாண்டை உருவாக்கியிருக்காங்க. அதாவது மனிதனாலேயே செயற்கையா உருவாக்கப்பட்ட ஒரு தீவு. இந்த தீவுல மொத்தமே 2 பேர் தான் வாழ்றாங்க. எஸ், ஒரு ஹஸ்பண்ட் ஒரு ஒய்ஃப் தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க 2 பேருக்கும் இவங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு உலகத்தை அமைக்கிறதுக்கு ரொம்ப ஆசையா. ஸோ 1992ல இதை உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த தீவு எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கு. இவங்களால முடிஞ்ச அளவுக்கு நிலத்துக்கு போறதை மொத்தமா தவிர்த்துருவாங்க. தேவையான காய்கறிகளையும் தேவையான உணவுகளையும் இவங்களே விளைவிக்கிறாங்க. கரண்ட்டுக்காக சோலார் பேனல்ஸை யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஜென்ரேட்டர்ஸும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் தலை போகிற விஷயம் அப்படின்னா மட்டும்தான் இவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிட்டிக்கே போவாங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Stay tuned.